வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வீடியோவிற்குள் போகும் முன் சார், சாவி பேங்க்ல பேங்க் வந்து ஏலம் விடும்போது ரெண்டு வகையாக ஏலம் விடும். ஒன்று வந்து பிசிக்கல் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா உடல் உடைமைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மெய்நிலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை தமிழில் சொல்லுவாங்க. அப்படின்னா சாவி வந்து பேங்க் கையில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் நினைச்சலாம் குடி போகலாம். இன்னொன்று வந்து குறியீட்டு உடைமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிம்பாலிக் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்டிவ் பொசஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம் என்னென்னா உள்ள ஆள் யாரோ குடியிருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது டெனண்ட் குடியிருக்கலாம், இல்லது சொந்தக்காரங்க குடியிருக்கலாம், இல்லை லீஸ் ஹோல்டரு குடியிருக்கலாம். ஸோ இந்த இந்த இதுலனா நீங்கள் சாவி வாங்கின உடனே உள்ளே போயிடலாம். இதில் வந்து எப்படின்னா பேங்க் வந்து அவங்கள உள்ளே இருக்கிறவங்கள காலி பண்ணி சாவி உங்களுக்கு தருத வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். சில நேரங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆள் சிம்பாலிக் பொசஷன் குறியீட்டு உடைமைன்னு சொன்னோம் இல்லையா, அதாவது இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஓனரே என்ன சொல்லுவாருன்னா, இல்லைங்க நானே இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்க போகிறேன், அதனால நீங்கள் வாங்குதா இருந்தால் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ குறியீட்டு உடைமை இருக்கும்போது நீங்கள் வங்கியில் போய் கேட்டிங்கன்னா தெரியும், அவரே விற்கிற விற்கிறாரா என்னங்கிறது தெரியும். அப்படி அவர் விற்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பானதாக இருக்கும். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ பணம் செலுத்தி வாங்குவதாக இருந்தால் அது எப்படி வாங்கணும்னு என்கிட்ட கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்குங்க. ஏன்னா அதை வந்து என்ன செய்யணும், நோலின் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இதில் தான் வாங்கணும். இனி இப்போ தான் இந்த இது திருச்சிங்கிறனால இனிமேல் இனி வரும் காலங்களில் வீடியோ கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகி வரும். ஓகேவா? சரி, கடன் வாங்கியவர் பெயர் உயர் திரு திவாகர் சார் அவர்கள். வங்கி கடன் கொடுத்த வங்கி வந்து கனரா பேங்க்கு. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. லால்குடியில் இருக்குங்க அந்த அந்த இடம், அந்த வீடு. ஏரியா வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி. சிம்பாலிக், அதாவது சாவி வந்து பேங்க்ல இல்லை, உள்ள ஆள் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் உள்ளே குடி போகிறதுக்கு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு திவாகர் அவர்கள். கனரா வங்கி ஏலத்துக்கு விடுது. தனி வீடுங்க, தனி வீடு லால்குடியில் இருக்குங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பது சதுரடி, ஆள் உள்ளே இருக்காங்க. அது அந்த ஏரியா வந்து என்ன, மணக்கால் வெஸ்ட்டு திருச்சிராப்பள்ளியில் இருக்குங்க. மணக்கால் வெஸ்ட்டு திருச்சிராப்பள்ளி. ஏலம் கோ கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து ஒன்பது லட்சத்து ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. ஏழாம் தேதி முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் விவரங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கனரா வங்கி புள்ளம்பாடி கிளை, மொபைல் ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஒன் ரெண்டு பூஜ்ஜியம் மூணு ஆறு ஒன்பது எட்டு, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபது முப்பத்தாறு தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபது முப்பத்தாறு தொண்ணூற்றி எட்டு என்ற எண்ணுக்கு நீங்கள் நினச்சலாம் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா திருச்சி ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஜீரோ ஃபோர் த்ரீ ஒன் ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு, பூ பூஜ்ஜியம் நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. எந்த ஒரு வேலை நாட்களிலும் லீவு நாளில் மட்டும் கால் பண்ணாதீங்க. மற்ற நேரத்தில் அலுவலக நேரத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கடன் வாங்கியவர் பெயர் உயர் திரு துரைசாமி அவர்கள், துரைசாமி சார் அவர்கள். வ வங்கி பெயர் வந்து கனரா வங்கி. ஸோ தனி வீடுங்க, தனி வீடு மணச்சநல்லூர் மணச்சநல்லூரில் விற்பனைக்கு உள்ளது. சாவி வந்து பேங்க் எல்லையில் உள்ள ஆள் இருக்காங்க. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு துரைசாமி அவர் சார் அவர்கள். வங்கி பெயர் கனரா வங்கி. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. அது வந்து எங்கே இருக்குன்னா மணச்சல்லூரில் இருக்குது. சாவி பேங்க்கில் இல்லை. மணச்சல்லூர், திருச்சிராப்பள்ளி, திருச்சி. அது நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டு பார்க்கலாம். எப்படி சார் அவருக்கு வீடு விற்கிற விற்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் நினச்சிடும் சாவி வாங்கி தர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆறு லட்சத்து நாற்பதாயிரம், ஏழு தேதி முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேலும் விவரங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கனரா வங்கி எடுமலை கிளை, ரெண்டு பார் நாற்பத்தி ஏழு பெருமாள் கோயில் தெரு, புத்திரம்பள்ளி வழியாக எடுமலை. மேலும் விவரங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கனரா வங்கி எடுமலை கிளை, பெருமல் இல்லை பெருமாள் கோயில் தெரு, புத்திரம்பள்ளி வழியாக எடுமலை. ஃபோன் வந்து ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு ஏழு ரெண்டு நாலு, ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு ஏழு ரெண்டு நாலு, தொண்ணூற்றி நாலு எண்ணூற்றி தொண்ணூறு நாற்பத்தஞ்சு எழுநூற்றி இருபத்தி நாலு. அல்லது ஃபோன் நம்பர் பிரான்ச் ஆஃபீஸ் வந்து ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. ஆஃபீஸ் டைமிங்லேயும் ஒர்க்கிங் டேஸில் மட்டும் கால் பண்ணுங்கள். கடன் வாங்கியவர் பெயர் வந்து மிஸ்டர் மணிகண்டன் சார். கனரா வங்கி ஏலத்துக்கு விடுதுங்க. தனி வீடுங்க, உடையார்பாளையம் அதில் இருக்குது விற்பனைக்கு. மணிகண்டன் சார் கடன் வாங்கியவர் பேர். வங்கி வந்து கனரா வங்கி ஏலம் விடுது, தனி வீடு உடையார்பாளையத்தில் இருக்குங்க. சி சிம்பாலிக் போர்ஷனுங்க. சாவி வந்து பேங்க்கில் இல்லை, அவங்க உள்ள ஆள் குடியிருக்கிறாங்க. ஸோ சிம்பாலிக்னா நீங்கள் பேங்க்கில் கேட்டு பாருங்கள், அவங்களே விற்கிறதுக்கு விருப்பமாக இருக்கா அப்படின்னு நாங்கள் வாங்கிக்கலாமான்னு கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பிட் பண்ணிங்கன்னா அவங்க சாவி வாங்கி தர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். தொட்டியம், தொட்டியமாக தோட்டியம் எனக்கு சரியாக தெரியல. தொட்டியம் திருச்சிராப்பள்ளி ஏழு லட்சத்து அறுபத்தி அஞ்சாயிரம், ஏழு தேதி முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மேலும் க விவரங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கனரா வங்கி தோட்டியம் அல்லது பிராந்திய அலுவலகம் திருச்சி. தொலைபேசி எண் ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு, ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் பிரபாத் சா பிரபாத் சாமில். வங்கி பேர் சென்ட்ரல் பேங்க் ஏலம், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா ஏலத்துக்கு கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ வந்து யார் ஏலம் விடுறான்னா டிஆர்டி கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, கடன் மீட்பு தீர்ப்பாயம் அல்லது கடன் வசூல் தீர்ப்பாயம், அவங்க ஏலம் விடுறாங்க. என் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஸோ எங்கே இருக்குன்னா வராகாநேரி கிராமத்தில், துறையூர் தாலுக்கா, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கடன் வாங்கிய பெயர் Prabhat Saw Mill, Central Bank of India ஏலம் விடுதுங்க. கடன் மீட்பு தீர்ப்பாயம் டிஆர்டி ஏலம் விடுது. நிலம் வராகாநேரி கிராமம், துறையூர் தாலுக்கா, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அந்த இடம் இருக்குங்க. வரகநேரி, திருச்சிராப்பள்ளி. ரெண்டு கோடியே அறுபது லட்சத்து நாற்பதாயிரம் ரெண்டு கோடியே அறுபது லட்சத்து நாற்பதாயிரம் இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் விவ சொத்து விவரங்களை கேட்கணுன்னா மிஸ்டர் எல் யுவராஜ் சார், மேலாளர், Central Bank of India mid corporate கிளை, நாற்பத்தெட்டு பார் நாற்பத்தொம்போது மாண்டியத் சாலை, எக்மோர், சென்னை எட்டு. மேலும் சொத்து விவரங்களை கேட்குறவங்க வந்து எல் யுவராஜ் சார், மேலாளர், Central Bank of India mid corporate கிளை, நாற்பத்தெட்டு பார் நாற்பத்தொம்போது மாண்டியத்து சாலை, எக்மோர், சென்னை எட்டு. ஃபோ மொபைல் வந்து ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று எட்டு, ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று எட்டு, ஒன்பது தொண்ணூத்தொன்று ஐநூற்றி தொண்ணூத்தொன்று முந்நூற்றி தொண்ணூறு பதினெட்டு. மற்றும் மின் ஏல நடைமுறை தொடர்பான, அதாவது ஏலம் எப்படி எடுக்கிறது என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏலம் எப்படி எடுக்கிறது அதை டீட்டெயில் வேணும்னா மிஸ்டர் பிரபாகரன் சாரை தொடர்பு கொள்ளலாம். ஜீரோ ஏழு நாலு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு ஒன்பது பூஜ்ஜியம், ஜீரோ ஏழு நாலு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது, C one India private limited. இது வந்து பேங்க் மேனேஜர் நம்பரு. கடன் வாங்கிய பேர் திரு R Murugesan sir, Repco home finance, நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு, அரியலூர், திருச்சிராப்பள்ளி. கடன் வாங்கிய பேர் திரு R Murugesan sir, Repco home home finance, நிலம் அரியலூர், திருச்சிராப்பள்ளி, இருபத்தோரு லட்சத்து முப்பதாயிரங்க. இருபத்தெட்டு பிப்ரவரியில் ஏலம். காலை பத்துலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அனைத்து வேலை நாட்களிலும் நீங்கள் என்ன செய்யலாம், ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸு முசிறி கிளையை தொடர்பு கொள்ளலாம். ஜீரோ நாலு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஏழு, ஜீரோ நாலு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஏழு. மொபைல் வந்து ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு மூணு மூணு பூஜ்ஜியம் ஒன்பது, ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு பூ மூணு மூணு பூஜ்ஜியம் ஒன்பது. அதாவது என்னென்னா, சப்போஸ் அந்த முசிறி முசிறி பிரான்ச்சில் அவங்க எடுக்கலைன்னா நான் எப்படி சார் போய் அணுகிறது அப்படின்னா, நீங்கள் வெப்சைட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ரஸ் கிடைக்கும், அங்கே நேரில் போய் பாருங்கள். இப்போ பேங்க் ஆஃப் இந்தியா ஏலத்துக்கு வருதுங்க. விவி கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு ஏலத்துக்கு வருது. சிம்பாலிக் பொசிஷன், சாவி பேங்க்ல இல்லை. பிரெட்டியூர், பிராட்டியூரா பிரெட்டியூரா திருச்சிராப்பள்ளி. சார் கமெண்ட் செஷனில் கொஞ்சம் இந்த ஊர் பேரெலாம் நான் தப்பாக சொன்னேன்னா போடுங்க சார், ஏன்னா நான் அடுத்த ட்ரிப் போடும்போது அதை நான் சரி பண்ணிவிடுவேன். ஏல விலை வந்து ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம். பேங்க் ஆஃப் இந்தியா ஏலம் விடுது. கடன் வாங்கிய பேர் விவி கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு ஏலத்துக்கு வருது. சிம்பாலிக் பொசிஷன், சாவி பேங்க்ல இல்லை. பிராட்டியூர் திரு திருச்சிராப்பள்ளி ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏலம். தயவுசெய்து பேங்க் ஆஃப் இந்தியா மீட்பு துறை, அதாவது ரெக்கவரி டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, மதுரை மண்டல அலுவலகம், ஸ்ரீராம் காம்ப்ளெக்ஸு, நாலாவது மாடி, உச்சபரம்பு பிரதான சாலை, ஐயர் பங்களா, மதுரை ஆறு ரெண்டு அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று நாலு பின்கோடு. தொலைபேசி வந்து ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு மூணு ரெண்டு ஒன்பது ஆறு. தயவுசெய்து பேங்க் ஆஃப் இந்தியா மீட்புத்துறை ரெக்கவரி டிபா டிபார்ட்மெண்ட்டு, மதுரை மண்டல அலுவலகம், ஸ்ரீராம் காம்ப்ளெக்ஸ், நாலாவது மாடி, உச்சப்பரம்பு பிரதான சாலை, ஐயர் பங்களா, மதுரை ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு மூணு ரெண்டு ஒன்பது ஆறு. கடன் வாங்கியவர் பெயர் ரெக்ஸ் ஞானராஜா அவர்கள். வங்கி பெயர் வந்து கனரா வங்கி. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. மாலவனூர், கீழே பெருங்காவூர், திருச்சிராப்பள்ளி அந்த இடத்துல இருக்குங்க அந்த வீடு. தமிழ்நாடு, பின்கோடு வந்து ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று எட்டு. லால்குடியில் விற்பனைக்கு த த தனி வீடுங்க. கடன் வாங்கிய பேர் ரெக்ஸ் ராஜராஜா அவர்கள். கனரா வங்கி ஏலத்துக்கு கொடுத்தது தனி வீடுங்க. டெஸ்கிரிப்ஷன் ஏ ஏரியா வந்து மாலவனூர், கீழே பெருங்காவூர், திருச்சிராப்பள்ளி, லால்குடி. ஏரியா வந்து முந்நூற்றி பதினெட்டு சதுரடி. சாவி பேங்க்கில் இல்லை. நான் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி அஞ்சாயிரம். லால்குடி தாங்க ஏரியா. அஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரம். முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் விவரங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி, கனரா வங்கி, இனாம் குளத்தூர் கிளை, புதிய எண் மூணு பார் அஞ்சு மூணு ஏ, ஆசாரி தெரு, இனாம் குளத்தூர் போஸ்ட்டு, இனாம் குளத்தூர். பின் குறியீடு வந்து பின்கோடு வந்து ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் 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 ஒன்பது. ஃபோன் வந்து ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு ஏழு மூணு பூஜ்ஜியம், ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு ஏழு மூணு பூஜ்ஜியம், ஒன்பது தொண்ணூற்றி நாலு எண்ணூற்றி தொண்ணூறு நாற்பத்தஞ்சு எழுநூற்றி முப்பது. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலு பத்தொம்போது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு, ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ். கனரா வங்கி ஏலம் தனி வீடுங்க. எழில் நகர், செம்மங்குளம், கிருஷ்ணசமுத்திரம் பஞ்சாயத்து, திருவெறும்பூர் தாலுகா, திருச்சி பதினாலு. கடன் வாங்கிய பேர் ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ், கனரா பேங்கு, தனி வீடு, எழில் நகர், செம்மங்குளம், கிருஷ்ணசமுத்திரம் பஞ்சாயத்து, திருவெறும்பூர் தாலுகா, திருச்சி பதினாலு. தனி வீடு கூதப்பூரில் விற்பனைக்கு உள்ளதுங்க. அந்த கூதப்பூருங்கிற ஊருன்னு நினைக்கிறேன், கேட்டுக்குங்க. ஆயிரத்தி ஐம்பத்தோரு சதுரடி. சாவி வந்து பேங்க் கையிலே இருக்குது. அதனால் நீங்கள் இம்மீடியட்டாக குடி போகலாம். எழில் நகர், திருச்சிராப்பள்ளி, இருபத்தொம்போது லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம். ஜனவரி முப்பத்தி ஒன்று. வேணுங்கிறவங்க கனரா வங்கி, ஸ்ரீரங்கம் கீழே ஏழு இவிஎஸ் தெரு, ஸ்ட்ரீட்னா தெரு, ரெங்கா நகர், ஸ்ரீரங்கம் தலைமை அலுவலகம், ஸ்ரீரங்கம் ஆறு வந்து பின்கோடுங்க.
தொலைபேசி எண் ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு எட்டு ஒன்பது பூ எட்டு, தொண்ணூற்றி நாலு எண்ணூற்றி தொண்ணூறு நாற்பத்தஞ்சு எண்ணூற்றி எட்டு, ஒன்பது நாலு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நாலு அஞ்சு எட்டு பூஜ்ஜியம் எட்டு. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு, ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு நாலு ஒன்று ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு. கடன் வாங்கிய பேர் R Muthalippu sir, Punjab National Bank. குடியிருப்பு சொத்து தான், வீடு தான். தரைத்தளம் முதல் மாடி மற்றும் இரண்டாவது மாடி கட்டியிருக்காங்க. ரெண்டு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுரடிங்க. கடன் வாங்கிய பேர் ஆர் முத்தலிப்பு சார் அவர்கள். வங்கி பெயர் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கு. சொத்து வந்து வீடுங்க. தரைத்தளம் முதல் மாடி மற்றும் இரண்டாவது மாடி வீடு கட்டியிருக்காங்க. எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது சதுரடி, மணச்சாநல்லூர், திருச்சிராப்பள்ளி. விலை வந்து ஒரு கோடியே பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம், ஒரு கோடியே பதினேழு லட்சத்து ஐம்பது ஆயிரம். இருபத்தாறு பிப்ரவரி ஏழாம் தேதி. Punjab National Bank, circle Sastra, P N B house, Trichy Thanjavur சாலை, கைலாசபுரம், திருச்சி பதினாலு. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு அஞ்சு, ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு அஞ்சு. கடன் வாங்கியவர் பெயர் சாந்தி ட்ரேடர்ஸ், சிட்டி யூனியன் பேங்கில் வாங்கியிருக்காரு. நிலம் ஏலத்துக்கு வருது. திருச்சிராப்பள்ளி, எழுபத்தஞ்சு லட்சம், ஆறு பிப்ரவரி. கடன் வாங்கிய பேர் சாந்தி ட்ரேடர்ஸு, சிட்டி யூனியன் பேங்க்கு. ஏலம் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. திருச்சிராப்பள்ளி, எழுபத்தஞ்சு லட்சம், ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளுங்கள். City Union Bank Limited, Perambalur கிளை, இருபத்தஞ்சி பார் ஒன்று, இளங்கோ தெரு, திருச்சி மெயின் ரோடு, பெரம்பலூர், ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பின்கோடு. தொலைபேசி எண் ஜீரோ நாலு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு மூணு மூணு. செல்ஃபோன் வந்து ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஏழு மூணு ஏழு ஆறு எட்டு மூணு. City Union Bank Limited, Perambalur கிளை, இருபத்தஞ்சி பார் ஒன்று, இளங்கோ தெரு, திருச்சி மெயின் ரோடு, பெரம்பலூர், ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு வந்து பின்கோடு. தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு ஏழு ரெண்டு மூணு மூணு. செல்ஃபோன் வந்து ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஏழு மூணு ஏழு ஆறு எட்டு மூணு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ஜெயந்தி ஜெயகாந்தி அவர்கள். வங்கி பெயர் வந்து ஐஎஃப்எஃப்எல் ஹோம் ஹோம் ஃபைனான்ஸு. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. சாவி பேங்க்கில் இருக்குது. லால்குடி, திருச்சிராப்பள்ளி, நாற்பத்தொம்போது லட்சத்து ஒன்பதாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கடன் வாங்கிய பேர் உயர் திரு ஜெயகாந்தி அவர்கள், ஐஐஎஃப்எல் ஹோம் ஃபைனான்ஸு. வீடு உடல் மீன் சாவி பேங்க்கில் இருக்குது. உடல் உடைமைங்க. நாற்பத்தொம்பது லட்சத்து ஒன்பதாயிரம். ஏழாம் தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி. கிளை அலுவலகம் வந்து கோகுலம் காலனி எண் ஒன்று, டோல்கேட்டு, திருச்சிராப்பள்ளி. வே அதாவது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்களாம், பா ஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க, அது எடுக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணல, இல்லை உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் நேரடியாக போயிடுங்க. நீங்கள் நெட்டில் போட்டீங்க, இப்போல்லாம் ரொம்ப ஈஸி. நெட்டில் போடுங்க. நெட்டில் போட்டுட்டு லொக்கேஷன் ஃபாலோ பண்ணி போனாலே போய் கண்டுபிடிச்சிடலாம். Gokulam colony, I I F I I F L கோகுலம் காலனி எண் ஒன்று, டோல்கேட்டு, திருச்சிராப்பள்ளி. வேணுங்கிறவங்க ஐஐஎஃப்எல், ஹெச்எஃப்எல், அதாவது இது கட்டணமில்லா எண், அதில் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு நாலு ஒன்பது ஒன்பது, ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு நாலு ஒன்பது ஒன்பது. காலையில் ஒம்பதுலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன அந்த டீட்டெயில், இப்போ சொத்தை பற்றி டீட்டெயில் கேட்கலாம். அந்த இது மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. கடன் வாங்கிய பெயர் வந்து Kannan sir, Repco home finance ஏலம் கொடுத்து கொடுத்துரு ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீடு திருச்சிராப்பள்ளி துறையூர், இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம், பதினாலு பிப்ரவரி ஏலம். கடன் வாங்கியவர் பெயர் Kannan sir, Repco home finance கொடுத்துருக்காங்க. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. துறையூர் திருச்சிராப்பள்ளி ஏலத்துக்கு கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு லட்சத்து தொண்ணூற்றி எட்டாயிரம், பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கிளை தலைவர் Repco home finance limited, Musiri கிளை. காலை பத்து மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் அனைத்து வேலை நாட்களும் சாரை தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயிலை கேட்டுட்டு போய் பார்த்துட்டு வரலாம். ஃபோன் வந்து ஜீரோ நாலு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஏழு, ஜீரோ நாலு மூணு ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஏழு, ஜீரோ நாலு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு பதினொன்று எழுபத்தி ஏழு. அல்லது மொபைல் வந்து தொண்ணூத்தொம்பது அறநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு முந்நூற்றி ஒன்பது, ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு மூணு மூணு ஒன்பது பூஜ்ஜியம், ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு மூணு மூணு ஜீரோ ஒன்பது தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கியவர் பெயர், வாங்குபவர் பெயர் இல்லைங்க, கடன் வாங்கியவர் பெயர் தாய் பயோடெக்கு, பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஏலம் கொடுத்துருக்கு, இது ஏலத்துக்கு கொண்டு வந்திருக்கு. வீடு சாவி பேங்க்கில் இருக்குங்க. இடம் வந்து ரெட்டி மாங்குடி, லால்குடி தாலுகா, திருச்சி. ஏல விலை வந்து எவ்வளோன்னா ஐம்பத்தொம்போது லட்சத்து பத்து ஆயிரங்க. அதாவது கடன் வாங்கிய பெயர் வந்து தாய் பயோடெக்கு, பஞ்சாப் நேஷனல் ஏலம் விடுது. ஏ சொத்து வந்து வீடு, சாவி பேங்கில் இருக்குது. ரெட்டி மாங்குடி, லால்குடி தாலுக்கா, திருச்சி, ஐம்பத்தொம்போது லட்சத்து பத்தாயிரம், முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தயவு செய்து தொடர்பு கொள்ளும் Punjab national bank, circle Sastra, P N B house, Trichy Thanjavur சாலை, கைலாசபுரம், ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நாலு பின்கோடு. தொலைபேசி ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு அஞ்சு. தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். Punjab national bank, circle Sastra, P N B house, Trichy Thanjavur சாலை, கைலாசபுரம், திருச்சி, ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நாலு. தொலைபேசி ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒன்று ஒன்று ஆறு அஞ்சு. கடன் வாங்கியவர் பெயர் ரகுல் ராகுல் பியூர், வாங்குவர் இல்லை சார், வாங்கியவர்கள், நல்ல ஞாபகம் வச்சுங்க. ராகுல் pure mineral waters, Punjab national bank, வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ராகுல் pure mineral waters, Punjab national bank, வீடு சாவி பேங்க்கில் இல்லைங்க. திரு எங்கே இருக்குன்னா திருவெறும்பூர் திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. இருபத்தொம்போது லட்சத்து ரெண்டாயிரம், ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தயவுசெய்து தொடர்புகளும் பஞ்சாப் நேஷனல் வங்கி, circle Sastra, P N B house, Trichy Thanjavur சாலை, கைலாசபுரம். சிம்பாலிக்கு சாவி பேங்க்கில் இல்லை. திருவெறும்பூர் திருச்சிராப்பள்ளி, இருபத்தொம்போது லட்சத்தி ரெண்டாயிரம். ஏழாம் தேதி ஏழு பிப்ரவரி. பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா, பிஎன்பி ஹவுஸு, திருச்சி தஞ்சாவூர் சாலை, கைலாசபுரம் ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நாலு. தொலைபேசி ஜீரோ நாலு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ரெண்டு பதினொன்று அறுபத்தி அஞ்சு. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து ஒன்பது நாலு நாலு ஒன்பது நாலு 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 பூஜ்ஜியம் மூணு ஒன்பது நாலு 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 ஒன்பது நாலு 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 பூஜ்ஜியம் மூணு தொண்ணூற்றி நாலு நானூற்றி நாற்பத்தொம்போது நாற்பத்தி நாலு நானூற்றி மூணு என்ற எண்ணில் அழைக்கவும் அல்லது என்னை அழைக்கலாம். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தானே எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நான் வந்து வங்கி சம்மந்தமான டவுட்டுக்கும் உங்களுக்கு இலவசமாகவே பதில் சொல்கிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் என் சேனலை என்னுடைய ஃபோன் நம்பரை தேடிட்டு இருக்க முடியாது. வாகன ஏலம், சொத்து ஏலம், நகை ஏலம், தங்க நகை ஏலம்லாம் போடுறேன். ஸோ இந்த வீ இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் என நினைத்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.